நிரந்தரம் என்று எதுவும் இல்லாத போது எக்ஸ்ட்ரா வலிக்குது. தங்கப்பிள்ள, அப்படியெல்லாம் இல்லடி தங்கம்மா. அதுல இருந்து மீண்டு வா சாமி. உன்னோட கல்யாணத்துக்கு வரணும்ல நானு. ஆமா, இன்னைக்கு எங்க அம்மா கிட்ட பேசி. ஆமா, அப்படியா? சூப்பர் முகமது சாமி, சம்மடி செல்வம். நீங்க live முடிச்சாதான் நான் போவேன்னு இருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அண்ணா. பிரபு அண்ணா சொல்லியிருக்காங்க, எனக்கு தோசை சாப்பிட்டேன் அக்கா, நீங்க பாப்பா எனக்கு தோசை ஊத்தி தருவியா மாட்டியா? தோசை ஊத்தி தருவியா மாட்டியா?
நான் சாப்பிட்டேம்மா.
ஓ,
சாப்பிட்டுட்டீங்க.
எனக்கு வேணும்.
நான் சரி உனக்கு.
பிரபு அண்ணா ட்ரை பண்றேன் மேடம். ஓ சரி தம்பிமா. ஓ அப்படியா? சூப்பர் சூப்பர், அருமை அருமை. வாழ்த்துக்கள் தங்கப்பிள்ள. கேஎஸ் என்ன 2 பேர் தான் காமிச்சது, அதான் சொன்னேன். யாருன்னா எனக்கு தெரியாது. மச்சான் யாதவ முறை நான் இவ்வளோ நேரம் எங்கே போன? உன்னை கூப்பிட்டல, எங்கே போன நீனு? மச்சான் தமிழ் அன்பு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அக்கா நீங்களும் தோசை சாப்பிட போறீங்களா? ஆ. தம்பிக்கும் அக்காவுக்கும் என்ன ஒரு பாசம். ஆமாடி தங்கப்பிள்ள. இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டேன் முருகனா. அவ எனக்குன்னு சொன்னாதான் அவ தோசை ஊற்றுவா. இல்லைன்னா கொஞ்சோண்டு நாலு மட்டும் சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவா. அதனால என்ன இன்னும் சாப்பிடல. சாப்பிட்டேடி செல்லக்குட்டி. மச்சான் சகோதரிக்கா, ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு ராமன் என் தம்பியும் தங்கச்சியும் பார்த்தேன். ராமன் ராமன் முகமது என்ன பேரு தம்பியோட பேரு? ராமபிரானோட பேரை சொல்றேன். நண்பன் செட்டு சொல்லுங்க. முகமது கோவிந்தா என்ன சொல்லியிருக்கீங்க எனக்கு புரியல. காலையில் எந்திரிச்ச உடனே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நல்ல பெரிய விஷயம் கட்டுங்க. அச்சோ பிரகாஷ் சாமி அக்கா பாவலையா சாமி. 12 வருஷம் கழிச்சு இப்போ தான் என் தம்பி தங்கச்சி பார்த்தேன். சரி முகமது தங்க சூப்பர் தங்கப்பிள்ளை. முகமது ஃபரூக் சகோ இப்போ ஓகேவா உங்கள் மனநிலை? அவன் ரொம்ப சின்ன பிள்ளை கேஆர்சிமா, ரொம்ப குட்டி பிள்ளை. அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு தான் இருக்கும் அவனுக்கு. அந்த மாதிரி. பூமாதேவி அடியேன் சகோ ஓம் நாராயணா வணக்கம் சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. ஆத்தா நடந்தது இப்ப நடந்து போயிட்டு இருக்கேன், நீ வேற சும்மா. அந்த பயம் இருக்கணும் பாத்துக்கோ. இல்லம்மா டைப் மாறி இருந்துச்சுமா. சரி சரி தங்க பிள்ளை. ஏதோ புது வருஷம் பிறக்க போகுதாம். எந்த ஆஸ்பத்திரியில? சமமாசி சிஎஸ்னா ஹைலைட்டை போட்டுருவோம். ஏதோ புது வருஷம் பிறக்க போகுதாம், எந்த ஆஸ்பத்திரியில பிறக்க போகுதுன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சிஎஸ் அண்ணா செம்ம மாசு. நேரத்துக்கு சாப்பிடுங்கள், நேரத்துக்கு தூங்குங்கள், அப்பதான் உடல்நிலை நல்லா இருக்கும் தங்கச்சி. முத்துமா கமெண்ட்ல எழுது, மாமா மாத்திரை வாங்கிட்டு வரேன்னுச்சு, எனக்கு வாங்குச்சா இல்லைன்னு கேளு. அது ஸ்டப் பண்ணி வச்சிருக்கோம், ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பாங்க. நீ எனக்கு மாத்திரை வாங்குறாங்களா கேளு அம்மாக்கு. இது என்ன சாப்பாடு? கேஎஃப்சி நீங்களே எழுதுங்க. சாதம் அண்ணா. சிஎஸ் அருமையாக கமெண்ட். ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது. கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க உங்களுக்கு. ஆமாம் தங்கப்பில். கேஎஃப்சி அன்னைக்கு யார் யார் வந்து சூப்பர் thanks பண்ணது? மூணு பேர்த்தையும் ஒரே ஒரே நேரத்தில் எழுதுங்க. ஆத்தா எது பயமா? ரைட்டு. பிச்சு பிரபு சகோ மாத்திரை வாங்கிட்டு வாங்க. பிரபு சகோ மாத்திரை வாங்கிட்டு வாங்க. கேஎல் சார் பிரபு சகோ மாத்திரை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. வெறும் சாதமா? எல்லாம் பார்த்தி தங்கம் இப்படி சொல்லி போட்டி அடி சாமி. பீன்ஸ் சாம்பார் அடி தங்கம்ல, பீன்ஸ் சாம்பார், முட்டைக்கோசு வந்து. ஆமாம் ஆமாம், முட்டைக்கோசு தான் எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பளம். அக்கா போய் ரெஸ்ட் எடுங்க அக்கா, ப்ளீஸ் அக்கா. தம்பி சொன்னா கேட்பியா? போயிட்டேன், கிளம்பிட்டேன். மணி ஆயிட்டு, 1 ஹவருக்கு மேலே ஆயிட்டு. ஆமாப்பா, நானும் பழம் வாங்கி வாங்கி போலாம் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியாதா? எந்த புது வருடம்?